ஆமா. டியர் மாம்ஸ், நான் அமெரிக்கா புறப்படும் போது உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆயிடலான்னு 1000 ட்ரம்ஸ்களோட கனவுகளோட வந்தேன். பட் ஆனா நீங்களும் நானும் எண்ணெயும் தண்ணியும் மாதிரி என்னைக்குமே சேர மாட்டோம்னு எனக்கு தோணிடுச்சு. என்னோட ஆப்போசிட் காலமே பிராக்கெட்ல எதிர்காலமே பாடாயிடுமோன்னு பேரா ஃபியரா இருக்கு. அதனால எனக்கு மனசு பிடிச்சவரோட நான் வாழ எண்டு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிட்டியா? எனவே நாங்க வீட்டை விட்டு போறோம் மாப்ஸ். ஓ, ஒரே லெட்டர்ல ரெண்டு பேர் இருக்கீங்களா? நாங்கன்னு அவ எழுது என்னையும் சேர்த்து தான். நாங்க யாரோட போறோம் எங்க போறோம்னு சொல்ல மாட்டேன். அவ லைஃப் ஃபெனாயிலும் தண்ணியும் மாதிரி என்னைக்கும் பிரியாம சந்தோஷமா மணக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை ஜபிப்பீராக. லீவிங் வித் லவ் என்றும் அன்புடன் ஆன்ஸ் அண்ட் பொன்ஸ்.
ஹாய் கிரிஷ், என்னது லெட்டர்? லீவ் லெட்டரா?
லீவ் லெட்டர் இல்லம்மா, என்னோட அத்தையும் அத்தை பொண்ணும் லீவிங் லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. வீட்டை விட்டே ஓட்டிட்டாங்களாம்.
ஓ, பொண்ணுமா ஓடலாம், it's possible. உங்க அத்தை எப்படி?
சும்மா இருமா, அவங்க வீட்டை விட்டு ஓடிட்டாங்களே நான் கவலையா இருக்கேன். வெந்த புள்ள வேல் பாய்ச்சிரியா?
ஆமா, எங்க போறோம்னு எதிர்க்காங்களா?
எழுதல, ஆனா பூடகமா ஏதோ சொல்லியிருக்காங்க. அதை வச்சு பீட்டர் பின்னாடி தான் போயிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி சொல்றீங்க?
பினாயிலும் தண்ணியும் போல ஒன்னா சேர்ந்து வாழ்னு எழுதிருக்காங்க. ஆண்டவன் கிட்ட ஜபிப்பீரான்னு எழுதிருக்காங்க. இது போறாது.
Thank God.
இப்ப எதுக்கு thank காட்ன?
எனக்கு லேண்ட் கிளியர் ஆயிடுச்சே, பிள்ளையார் கோயில்ல போய் தேங்காய் உடைக்க போறேன்.
ஐயோ அத்தி வேலை தெரியாது போமா. டேய் பீட்டர், நீ எங்க போயிருப்பேன்னு எனக்கு தெரியும்டா. வரேன்டா, வரேன்.
Long leave, long leave.
இத பாருங்க, ரொம்ப லாங் லீவ் எடுத்தா அமெரிக்கால வேலையை விட்டு துரத்திடுவாங்க.
வாப்பா கிருஷ்ணா, எங்க இந்த பக்கம்?
ஏன்டா டேய், நீ எங்க இருப்ப என்ன பண்ணுவ எல்லாம் எனக்கு தெரியும்டா. இந்த பாருப்பா, புதுமையா நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பிளேன்ல போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கடலுக்கு அடியில போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா நீ பாத்ரூம் கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கிற. உன்னை எனக்கு தெரியாதா?
மிஸ்டர் கிரிஷ், என் மாப்ஸ பத்தி ஒண்ணு சொல்லாதீங்க.
என்னது மாப்ஸா?
பீட்டர் பெர்னாண்டஸ் தேவசகாயம் என் மாப்ஸு.
உங்களுக்கு 3 மாப்ஸா?
ஐயோ, அவருடைய பேர் அது.
ஓ அத்த, இவன் யார் தெரியுமா?
பெரிய பணக்காரராச்சே.
பெரிய பணக்கார. இவன் என்ன வேலை பார்க்கறான்னு தெரியுமா உங்களுக்கு? ஏர்போர்ட்ல பாத்ரூம் கழுவுற வேலை.
இருந்தா என்ன, பேங்க் பேலன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கே.
சும்மா ரெடி.
என்னது பாத்ரூம் கிளீன் பண்றவனா?
யா.
ஏமா எப்படி இருந்தா என்னம்மா, கார் இருக்கு, சொந்த வீடு இருக்கு.
வாய மூடுறி, எப்ப பார்த்தாலும் தொடப்பம் பக்கெட்டோட இருப்பான்.
ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களே. நீங்க தானே லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்தீங்க, ஃபினாயிலும் தண்ணியும் போல ஒன்னா சேர்ந்துருப்பாங்க என்ன.
நான் எங்கப்பா எழுதினேன்? அவளே எழுதி என் கையெழுத்து வேற போட்டிருக்கா.
அப்படியா?
ஆமா.
ஒன்னும் வருத்தப்படாதீங்க, இப்பதான் உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சே. முன்னாடியே தெரிஞ்சிருந்து அவனை பிலுபிலுன்னு பிடிச்சிருப்பீங்க. பையன் ரொம்ப தங்கமான பையன், உங்க பொண்ணை கண்கலங்காம காப்பாத்துவான். அமெரிக்கால எந்த தொழிலுமே கேவலமான தொழில் கிடையாது. நீங்க வேணா ஒண்ணு செஞ்சு பாருங்க, மாப்பிள்ளையே இந்தியாவுக்கு நிறைய பணம் அனுப்ப சொல்லுங்க. அங்க இருக்கிற உறவுக்காரங்க இவன் என்ன வேலை பார்க்கறான்னு கவலையே பட மாட்டாங்க.
அப்படிங்கிறீங்க?
ஆமா அட்ஸு.
அச்சா.
அத்தைய அட்ஸுன்னு செல்லமா கூப்பிட்டேன். ஓகே, ஆல் the best. நல்லா இருமா. எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
எங்க போறீங்க அண்ணே?
பொன்ஸ் தான் கை நழுவிடுச்சு, மீன்ஸ் அது மாட்டுதான்னு பாக்குறேன். Okay bye.
ஆமா, என்ன சொல்லிட்டு போறாரு?
நோ நோஸ்.
நோ நோசா?
யாருக்கும் தெரியாதுன்னு சொன்னேன்.
கஷ்டம், இனிமே நீ இங்கிலீஷ்ல பேசாத.
ஓகேடா.
என்னம்மா கோய் அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி யாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ.
கிருஷ்ணா, விஷயம் தெரியுமா உனக்கு?
என்னடா வெதர் பேடா இருக்கு, பனி போயிடுச்சு அதானே?
இல்லடா, நம்ம மீன்ஸ் கல்யாணம்.
மீன்ஸுக்கு கல்யாணமா?
ஆமா.
மீனலோசினிக்கா?
ஆமாண்டா.
மாப்பிள்ளை யாரு?
கம்ப்யூட்டர்.
கம்ப்யூட்டரா மாப்பிள்ளை?
இல்லடா, கம்ப்யூட்டர் இன்ஜினியர்.
அட்ட பாவி, கடைசியில இவளும் என்ன கை கழுவி விட்டாளா? எங்க கல்யாணம்?
Flushing Ganesh temple.
Flushing Ganesh இப்பவே போறேன்.
போடா.
எக்கோ.